rahu kethu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கன்னிராசி, astham நட்சத்திரம். இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 10 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 5 + 7 12. 12 வயசுக்கு பிறகு ராகு தசை 18 வருடம். 12 + ஒரு 18 30. 30 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து 32 33 வயசு வரைக்கும் கூட ராகு தசை நடப்பில் வரலாம். astham நட்சத்திரக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் பயிற்சி, 12ஆம் இடத்துக்கு கேது பகவான் பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியானது தசாபுத்தி ரீதியாக என்ன பலன்களை கொடுக்கும்? இப்போ தசாபுத்தி பார்த்தீங்கன்னாக்கா 16 வயசுலேருந்து என்னோட கணக்குப்படி நான் ராகு தசையை நான் எடுத்துக்கிறேன். இப்போ ராகு தசை நடக்குது. ஒரு சில பேருக்கு வந்து இந்த ராகு அவயோக தசையாக இருந்தால் மட்டும்தான் ப்ராப்ளம். ஆனால் யோக தசையாக இருந்துச்சுனாக்கா ப்ராப்ளமே வராது. அவயோக தசையாக இருந்தால் கூட ராகுவுக்கு குரு பார்வை இருக்குது கோச்சார ரீதியாக, அப்போ நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். தசை நடத்தக்கூடிய கிரகம் எப்படி இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் வரும்போது அதற்கு குரு பார்வை கிடைக்குது, குருவும் நல்ல ஒரு சுபத்துவமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், படிப்பு சம்மந்தப்பட்டதில் இது வரைக்கும் தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடைகள் இருக்காது. என்ன ஒரு மனக்குழப்பங்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா கேது ஜென்மராசியில் இருக்கும்போது நிறைய மனக்குழப்பங்களை கொடுத்துருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெளிவில்லாத முடிவுகளாக இருந்திருக்கும். அந்த முடிவுகள் இப்போ எது சார்ந்த நீங்கள் முடிவு எடுத்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு வந்து படிப்பை தடைப்பட்டிருக்கலாம் அவயோக தசையாக இருந்தால். அது மாதிரி இப்போ அவங்கெல்லாம் வந்து குரு பார்வை இருக்குது ராகுக்கு அப்படின்றதுனால 12ஆம் இடத்துக்கு வந்து கேது பகவான் பயிற்சியானதுனால இப்போ வந்து படிப்பு தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், மன அழுத்தங்கள் கூடுதலாக இருக்கும். இது சம்மந்தமாக நிறைய ஒரு மனசார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. அதாவது படிப்பு தேவைக்காக ஒரு சில பேர் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க குடும்ப சுமை காரணமாக. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த விதத்தில் வந்து பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். ஏன்னா குரு பார்வை 2ஆம் இடத்துக்கு இருக்குன்றதுனால பண வரவுகள் அதிகமாக இருக்கும். 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் அந்த ராகு தசையில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளியூர் வெளி தசை எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஒரு வேலை தேடுறீங்களா, அந்த வேலை வந்து கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு வேலை பார்க்குற மாதிரி, இல்லை குடும்பத்தை விட்டு வெளியே போயிட்டு வேலை பார்க்குற மாதிரி, படிப்புக்காக வெளியே போகிற மாதிரி இருக்கும். அதாவது மேல் படிப்புக்காக நீங்கள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு படிக்கிற மாதிரி, வெளியூர் இல்லைன்னா வெளி தேசம், வெளிநாடு படிப்பெல்லாம் இருக்கு இல்லையா, மேல் படிப்புக்காக வெளிநாடெல்லாம் ஒரு சில பேர் போகிறாங்க. இது வரைக்கும் நிறைய தடையாக இருந்தால் கூட அந்த தடைகள் இருக்காது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், வேலை வாய்ப்பிலே நல்ல ஒரு மாற்றம். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லது. உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் சரி கிளியர் ஆகும். உங்களுக்கு இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம். 7ஆம் இடத்துல இருந்து ராகு பகவான் உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் கொடுத்துருக்கலாம். புத்துணர்ச்சி இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க இல்லையா, இப்போ சுறுசுறுப்பை கொடுக்கும். இது மாதிரியான அமைப்பு இந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது. எப்பவுமே சுய ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல ராகு இல்லைன்னா சனி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்குமே அவங்களுக்கு வந்து நோய் நொடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகப்படியாக நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க 6ஆம் இடத்துல இருக்குது. இன்னொன்று, எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து அந்த எதிர்ப்புகள் இருக்கு இல்லையா, அவங்க ஏதாவது நேரம் கட்டு போய் நம்மக்கிட்ட வந்து அது கரெக்டாக உங்களை எதிர்த்து அதுக்கப்புறம் அவங்க காலி ஆகிடுவாங்க. அது மாதிரி வந்துடும். அதாவது எதிர்ப்புகள் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் உங்களுக்கு எதிரிகள் கண்டாலே பிடிக்காது. எதிர்ப்புகள் யாராக இருந்தாலும் சரி உங்களை எதிர்க்கிறவங்க இருக்க மாட்டாங்க. அது மாதிரி வந்துடும். இந்த ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதும், பாவ கிரகங்கள் 6ஆம் இடத்துல இருக்கிறதும். ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை பார்க்கணும். சனி பகவான் 7ஆம் இடத்துல, சனியுடைய பார்வை 7ஆம் பார்வைக்கு அந்த அளவுக்கு பலம் கிடையாது, பெருசாக கெடுக்காது, மனசு ரீதியாக பாதிப்புகள் வராது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. இந்த சூரிய சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. இந்த ராகு இந்த வயசில் வர்றதுனால ராகு. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா 18, 19ல கூட திருமணம் ஆகுது. எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராகு தான். வேலை வாய்ப்பு இந்த ராகு தான் கொடுக்கணும். நல்ல ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கறது இந்த ராகு தான். கடன் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது இந்த ராகு தான். ஏன்னா 6ஆம் இடத்துல ராகுடைய நட்சத்திரம் இருக்குது, தொழில் ஸ்தானத்தில் ராகுடைய நட்சத்திரம் இருக்குது, குடும்பஸ்தானத்தில் ராகுடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால் குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறதும் தொழில் அமைச்சு கொடுக்கறதும், தொழில் மூலியமாக வரக்கூடிய கடன் எந்த காலத்திலேயும் சரி அந்த கடனை வந்து நிவர்த்தி பண்ணுறது கூட அந்த ராகு பகவான் தான். அதனால் ராகு இருக்கக்கூடிய இடம், அதுக்கு குரு பார்வை இருக்குது அப்படின்றதுனால நல்ல ஒரு மாற்றங்கள், திருமண வாழ்க்கை ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம். இப்போ வந்து திருமணமெல்லாம் கூடி வந்துடும்.
திருமண தடைகள் இருக்காது. ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, சிறப்புன்னு எடுத்துக்கலாம். குடும்பத்தில் ஒருத்தரை சேர்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த டைமில். இது வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து தடையாக இருந்திருக்கும், திருமண தடைகள் நிறைய இருந்திருக்கும். ஜென்ம கேது இது சரியான குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் தெளிவான முடிவு எடுக்க மாட்டீங்க. ஒரு வரன் வந்துச்சுனாக்கா அந்த வரன் வேணுமா வேணாமான்னு அவ்வளோ ஈஸியாக சொல்ல மாட்டீங்க. அதனால் கேது பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிற வரைக்கும் முடிவுகள் வந்து தப்பு தப்பாக எடுத்திருப்பீங்க. அதனால் வந்து ஒரு சில வாய்ப்புகள் தள்ளி போயிருக்கலாம். இப்போ 12ஆம் இடத்துக்கு கேது போயிட்டார், சிறப்பான யோகம் அப்படின்னு சொல்லலாம். அருமையான டைம். இப்போ திருமணத்துக்கு உண்டான காலம். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது ஒரு சில பேருக்கு, அது நிவர்த்தி ஆகும். ஒற்றுமையெல்லாம் பிறக்கும் கணவன் மனைவிக்குள்ள, நல்ல ஒரு அந்யோன்யம் பிறக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கரம் நீட்டுவார்கள். உடல்நிலை யாருக்காவது சரியில்லைனாக்கா இப்போ மருத்துவம் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிளியர் ஆகும். ஏன் ரொம்ப நாளாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க. இது எல்லாமே இப்போ எடுக்கக்கூடிய சூழ்நிலை. மருத்துவம் சார்ந்து நீங்கள் போனீங்கன்னாக்கா, முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் உண்டு. 30 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை ராசிக்கு 10ஆம் இடத்துல 10ல் குரு வந்தாலே பதவி பறி போகுமா, இல்லை தொழில் வேலை வாய்ப்பு ஏதாவது பிரச்சனை வருமான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கெடுபலன் செய்யக்கூடிய தசை கிடையாது. ஏன்னா 4ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்குது. 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்த்தா தான் தொழில் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். தொழிலில் மாற்றம் வரும், வேலையில் மாற்றம் வரும்னு சொல்லிக்கலாம். நீங்களா வேலையை விட்டு போகாத வரைக்கும் உங்களுக்கு வேலையில் பிரச்சனை வராது. வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். இப்போ தொழிலில் இருக்கிறீங்க, நல்ல ஒரு முன்னேற்றம். தொழிலில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும், இல்லை கடன் வாங்கி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ 6ஆம் இடத்துல ராகு இருக்குது, 6ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை இருக்குனாக்கா இப்போ தொழில் ரீதியாக கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி, தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி, அந்த வளர்ச்சிக்காக அது மாதிரியான அமைப்புகளை இந்த நேரங்களை கொடுக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக போகணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் போகலாம். அடிக்கடி வேலை நிமித்தமாக வெளிநாடு போகிறது, இது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. தொழில் வேலை வாய்ப்பு நான் சொல்லிட்டேன். குடும்ப வாழ்க்கை இன்னும் நல்லாயிருக்கும். குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பசங்களோட லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வண்டி வாகன சேர்க்கை அவங்களுக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பசங்களுக்காக ஏதோ ஒரு வண்டி வாங்கி கொடுக்குற மாதிரி, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுற மாதிரி, வீடு கட்டுற மாதிரி. ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து குரு பார்வை இருந்தாலோ இல்லை குரு இருந்தாலோ உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கையில் இருந்து எல்லாமே கிடச்சிரும். வேலையில் நீங்கள் மட்டும் வேலையை விட்டு போயிடாதீங்க. அங்கே வேலை போச்சுனாக்கா இதை விட பெரிய வேலை கிடைக்கும். இப்போ ப்ரொமோஷன்லாம் ஒரு சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வு, இது அதாவது மிகப்பெரிய பதவி உயர்வு, இது எல்லாமே இந்த நேரங்களில் வரும். 46 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை 6ஆம் அதிபதி 5 குடையவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இப்போ 7ஆம் இடத்துல இருக்காரு. 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. இந்த சனி தசையில நிறைய மன உளைச்சல்களை கொடுத்துருக்கும். ஜென்ம கேது. இப்போ ஜென்ம கேது வந்து விரயத்துக்கு போயிட்டார்.
நல்ல தூக்கம் வரும், மன உளைச்சல்கள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக எடுப்பீங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை அப்படி இல்லைனாக்கா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வருமானம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த சனி தசையில் ஒரு சில பேர் கஷ்டப்பட்டு வருவாங்க. அவயோக தசையாக இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் கொடுத்துச்சு இல்லையா? இப்போ 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை, ராகு மேலே 6ல் ராகு, கடன் பிரச்சனை இருந்துச்சுனாக்கா, ஏன்னா தசா புத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டீங்கன்னா முதல்ல கடனை தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா 6ஆம் அதிபதி இல்லையா, தசை நடத்தக்கூடிய கிரகம். 6ல் எப்படி பார்த்தாலும் ஒரு கடனாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒன்று சுப கடன்கள் இருக்கலாம். வீடு வாங்கி போட்டிருப்பீங்க, ஏதோ ஒரு லோன் பட்டு, அப்படி இல்லைனாக்கா வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க லோன் வாங்கி, இது மாதிரி இந்த கடன்கள்லாம் இப்போ அடையத்துக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். ஒரு இடம் மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது சனி தசையில். வேலை ரீதியாக ஒரு இடம் மாற்றம், அப்படி இல்லைனாக்கா தொழில் ரீதியாக ஒரு இடம் மாற்றத்தை இந்த நேரங்களை கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி இந்த நேரங்களை கொடுக்கும். குடும்ப ஏற்றம் உண்டு. குடும்பத்தில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் இந்த காலகட்டங்களில். 65 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை 10ஆம் அதிபதி தசை. இந்த தசையில் ராகு 6ஆம் இடத்துக்கு வர்றதும், குரு பார்வை அங்கே இருக்கிறதும், ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பார்வை, 12ஆம் இடத்துல கேது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம். நீங்கள் தொழிலில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு தொழில் அமைப்பு, இப்போ வேலை அமைப்பு, வேலை மாறும் தொழில் மாறும்னு நினைக்காதீங்க. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால அந்த பார்வை தான் உங்களுக்கு பார்க்கணும். மெயினாக 2ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால குடும்ப பொருளாதார முன்னேற்றம் உண்டு. கடன் பிரச்சனை இருந்துன்னா கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனை குறிப்பாக அதை சொல்லியே ஆகணும். ஏன்னா புதன் தசையில் ஒரு சில பேருக்கு வந்து நோய் நொடி பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். ஜென்ம ராசியில் கேது இருக்கும்போது அது மாதிரியான நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு ரொம்ப நாளாக யோசிப்பீங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அதாவது மருத்துவம் எடுக்கணும்னு பார்த்துருப்பீங்க இல்லையா, மருத்துவம் எடுக்கலாம். யாருக்காவது மருத்துவம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த மருத்துவம் குறையும். 6ஆம் இடத்துல ராகு, எதிர்ப்புகள் இருக்காது, எதிரிகள் இருக்க மாட்டாங்க. சொந்த பந்தங்கள் ரீதியாக நிறைய மன உளைச்சல்கள் கொடுத்துருக்கோம். அந்த மன உளைச்சல்கள் இப்போ இருக்காது, நீட்டாக இருக்கும். நல்ல ஒரு தசை அப்படின்னு சொல்லலாம். இந்த astham நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன் தசையும் உங்களுக்கு சிறப்பு. இப்போ புதன் தசை போயிட்டு இருக்கு இல்லையா, இந்த புதன் தசை இந்த வயசு காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றங்கள், அதாவது பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் இருக்காது. உங்களுடைய குடும்பத்தில் வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். நீங்கள் பசங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் கொடுத்து உதவுற மாதிரி, கடன் வாங்கி கடன் கொடுத்து உதவுற மாதிரி, அது மாதிரி வரும். ஏதோ ஒரு ஹெல்ப்பு, அதாவது பசங்களுக்கு, உங்களுடைய வாரிசுகளுக்கு. உங்களுக்கு இந்த தசை அப்படிங்கிறது கொஞ்சம், உங்களுக்கு இந்த தசைங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசையாக இருந்துச்சுன்னா கூட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான தசையாக இருக்கும் இந்த காலகட்டங்கள். 6ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு, இப்போ வெளிநாட்டுக்காக பசங்க யாருன்னா ட்ரை பண்ணாங்கனாக்கா தாராளமாக போகலாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி இங்கே இருந்தால் கூட அது மாதிரி ஐடி துறையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து வேலை பார்க்குறாங்கனாக்கா நல்ல ஒரு வருமானம் அவங்களுக்கு, அதாவது வாரிசுகளுக்கு. அந்த மாதிரி இப்போ ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அங்கே வந்து ஒரு சலுகை கிடைக்கிறது, அது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு.
82 வயசுக்கு மேலே 89 90 வயசு வரைக்கும் கேது தசை. கேது ஜென்ம ராசியில் கேது வந்துச்சு, இப்போ 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஏன்னா புதனோட வீட்டில் இருந்தார், இப்போ வந்து சூரியனோட வீட்டில் இருந்தார். ஒரு சில பேருக்கு வந்து நேர விரயம், நீங்கள் எதை செய்யறது எதை என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் நிறைய கால விரயத்தை பண்ணுவீங்க. எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இது வரைக்கும் தூக்கம் இல்லைன்னா அந்த தூக்கம் வந்து நிம்மதியாக வரும். ரொம்ப ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர மாதிரி எல்லாரு கூட சொந்த பந்தங்களோட பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக சுற்றுலா, கோயில் குளம் போயிட்டு வர்றது, இது மாதிரி பக்தி உணர்வுகள் அதிகமாகும். கடவுளை தேடி போகக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அடிக்கடி கோயிலுக்கு போவீங்க மன நிம்மதிக்காக. ஏன்னா மன நிம்மதி இப்போ தேவைப்படும். மற்றபடி இந்த தசா அமைப்புகளில் 6ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு, ஜென்ம ராசியை விட்டு 12ஆம் இடத்துக்கு போகக்கூடிய கேது நல்ல ஒரு மாற்றங்களை தசாபுத்தி ரீதியாக இந்த astham நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். நன்றி.